இனிய திருமண உறவுகளுக்கு உற்சாகமான வணக்கங்கள். நம்முடைய வெட்டிங் டாக்ஸ் சேனலில் இன்றைக்கி நம்ம ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ப்ரோக்ராம் நம்ம வந்துட்டு இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு கல்யாணம் உடனே நடக்கிறதுக்கு ஒரு அற்புதமான திருத்தலத்துக்கு நம்ம இன்றைக்கி விஜயம் செஞ்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நானூறு வருஷம் பழமையான ஒரு கோயில். ஈரோடு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காவிரி கரையை பார்த்த மாதிரி ஒரு கோயில், ஸ்ரீதேவி பூதேவி கலியுக வரதராஜ பெருமாள் திருக்கோவில். இந்த கோவிலை பற்றின நிறைய விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக ராமச்சந்திர சர்மா என்கின்ற வேத நாராயணன் அவர்கள் நம்ம கூட பேச இருக்கிறார். ஸோ வாங்க அவர்கிட்ட போய் கோயிலை பற்றியும் இதனுடைய இந்த ஸ்தல வரலாறு பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வீட்டு கல்யாணம் இதன் மூலமாக எப்படி சீக்கிரம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்.
ராமா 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 என்று நாமம் சொல்லி பாடணும். ராமா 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 என்று நாமம் சொல்லி பாடணும். நாமம் சொல்ல வாராவிட்டால் நல்லவரோட சேரணும். நாமம் சொல்ல வாராவிட்டால் நல்லவரோட சேரணும்.
மந்தஸ்மித முகாம்போஜம் மகனீய குணார்ணவம் மதுராபாஷிணம் சாந்தம் சர்வபூத தயாபரம் பக்த வாத்சல்ய ஜலதிம் பரமானந்தம் விக்கிரகம் ஞானானந்தம் பிரபன்னோஸ்மி நிர்மல ஞான சித்தையே. ஞானானந்த மகாராஜ் கி ஜெய். இந்த கோயில் சாத்தம்பூர் என்கிற கிராமத்திலே ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத கலியுக வரதராஜ பெருமாள் அவருடைய கோயில், பெருமாள் கோயில். இது சோழர் காலத்து கோயில் என்ற கல்வெட்டுகள்லாம் இருக்கிறது. இது காவேரி ஆற்றுக்கு கரையில் இருக்கு. காவேரி ஆற்றை வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் சுவாமி பார்த்துட்டே இருக்கார். இந்த நம்ம பெருமாள் கோயிலுக்கு முன்னாடி ஒரு சிவன் கோயில், இடது பக்கம் பெரிய சாமுண்டி. ஸோ இந்த மூன்று கோயில்களும் காவேரி ஆற்றை பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த சுவாமியுடைய பார்வையில் காவேரி ஆறு தெரியறதுனால இந்த பகுதி மக்கள் சுபிக்ஷமாகவும் எல்லா விதமான நன்மையும் பெற்றும் எல்லா வளங்களோடையும் வாழறதா ஐதீகம். இங்கே மிக சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டாக்க, சுவாமிக்கு எண்ணெய் காப்புக்கு வேண்டிண்டு எண்ணெய் வாங்கி கொடுத்து அந்த எண்ணெய் காப்பு போட்டு நம்ம சுவாமியை மனசார பிரார்த்தனை பண்ணி நம்மளுடைய கோரிக்கையை வைத்தா நமக்கு அதுக்கு உண்டான தகுதி இருக்கோ இல்லையோ அதை உடனே சாங்ஷன் பண்ணக்கூடிய வரதராஜ பெருமாளா இருக்கார். மகாபாரதத்திலே கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு உபதேசிக்கிறார். அந்த சரணாகதியை யார் நம்ம பெருமாள்கிட்ட அடையிறோமோ அவளுக்கு அவள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் கேட்கணும்னு கூட அவசியம் இல்லை, உங்களுக்கு என்ன தேவை தேவைன்றதை பார்த்து பார்த்து பெருமாள் செய்கிறார். இப்போ இந்த கலியுகத்தில் அட் ப்ரெசன்ட் இருக்கக்கூடிய முக்கியமான ப்ராப்ளம் ரெண்டு. ஒன்று, காலகாலத்தில் கல்யாணம் ஆக மாட்டேங்கிறது. இன்னொன்று, கடன் தொல்லை. ரெண்டு பிரச்சனைகளுக்கும் எங்கள் பெருமாள் வந்து வெறும் ஒரு ஐம்பது எம்எல் ஐம்பது மில்லி எண்ணெய் சாத்தினாலே கன்னத்தில் ரெண்டு பக்கமும் ஐம்பது எம்எல் நல்லெண்ணெயை, நல்ல சுத்தமான நல்லெண்ணெயை தடவி பெருமாளே கொஞ்சம் நீங்கள் பார்த்துங்கோ அப்படின்னு சொல்லிட்டா போதும். ஆனால் இங்கே என்ன ஒரு விசேஷம்னா, பக்தாளெல்லாம் ஒரு வாரத்துலேயோ பத்து நாள்லையோ ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள ஒரு மண்டலத்துக்குள்ள வந்து சுவாமி எண்ணெய் காப்பு போட்டோம், நாங்கள் நல்லா இருக்கோம், எங்கள் பையனுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடுத்து, கல்யாணம் ஒரு கல்யாணம் அட்டன் பண்ணிட்டோம், ஒரு நிச்சயதார்த்தம் அட்டன் பண்ணியிருக்கோம், இந்த ஒரு மூணு மாசத்துல நடந்த விஷயங்கள்லாம் சொல்கிறேன். அப்போ அப்போ நம்ம மக்கள் எப்படி இருக்கான்னு பார்க்கறதுக்காக மகாமண்டபத்தில் வந்து அமர்ந்து நம்மளுடைய கூடவே இருந்து நம்ம கஷ்டங்களெல்லாம் கேட்டு அதை நிவர்த்தி பண்ணி ஆனந்தமான வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு நம்ம பெருமாள் காத்துன்னு இருக்கார். பக்தாள்கள் எல்லாரும் நீங்கள் எல்லாம் வந்து கைங்கரியத்தில் ஈடுபடணும். இப்போ சமீபத்தில் தான் பாலாலயம் பண்ணுறதுக்காக நான் உண்டான முயற்சிகள்லாம் ரெடி பண்ணி இப்போ வேலைகள் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த வேலைகள் முடிகிற வரைக்கும் டைமிங் பார்த்தேன்னாக்க நார்மல் டேஸில் ஒரு எயிட் தேர்ட்டிலேருந்து டுவெல் தேர்ட்டி வரைக்கும் இருக்கும். சாயங்காலம் வந்து இப்போதைக்கு வந்து நம்ம பண்ணுறது கிடையாது. பன்னெண்டரை மணியோட சுவாமிக்கு லாலி பாடி தூங்க வச்சிடுறோம். புதன்கிழமையும் சனிக்கிழமையும் காத்தால ஆறு மணிக்கு பிராத ஸ்நானம் பண்ணி சுவாமிக்கு அலங்காரம் பண்ணி விசேஷ சிறப்பு பூஜை எட்டு மணிக்கு வந்து அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரத்தோட சுவாமி ராஜா அலங்காரத்தோட ஜொலிப்பார். அதே மாதிரி ஏகாதசி ஒரு ஒரு ஏகாதசி அன்னைக்கும் காத்தால அஞ்சு ஐம்பதுக்கு ஸ்நானம் ஆரம்பித்து அபிஷேகம் அலங்காரம் ராஜ அலங்காரம் பண்ணி அவருக்கு விசேஷ பூஜை முடித்து அதை ஃபாலோடு பை உங்களுக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுறோம். டெய்லியுமே நித்திய பாராயணம் உண்டு. பட் ஏகாதசி அன்னைக்கு ஒரு சிறப்பு பாராயணம். ஏன்னா நித்திய பாராயணத்தில் ஒருத்தர் இல்லை இரண்டு பேர் தான் பண்ணுவோம். அதுலேருந்து கிடைக்கக்கூடிய நல்ல வைப்ரேஷன், நல்ல ஆற்றல் வந்து நமக்கு சிறப்பாக தெரியும். ஸோ விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணுறோம். சுவாமி என்ன சொல்றார் அப்படின்னா, நீ நாமஸ்மரன் பண்ணு, இந்த கலியுகத்துக்கு நாமஸ்மரன் பண்ணாலே போதும். சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம், அந்த நாமத்தை சொல்லிட்டு வந்தாலே உனக்கு சகலவிதமான துன்பத்திலேருந்து உன்னை விடுபட வைத்து ஆனந்தமயமான வாழ்க்கையை தருவேன் அப்படின்னு பகவான் சொல்றார். ஒரு கருத்து உள்ள மனதோட எல்லாரோடையும் சேர்ந்துண்டு அந்த ஹரிநாம சங்கீர்த்தனத்தை பாடுறதுங்கிறது அவ்வளவு சாலச் சிறந்தது. அதை காட்டிலும் சிறந்தது பெருமாள் என்ன சொல்றாருன்னா, நீ பாடக்கூட வேண்டாம், கேட்டா போதும் அப்படிங்கிறார். ஸோ அங்கே இந்த ஏகாதசி பஜன் அப்படிங்கிறது சிறப்பாக வந்து ஆரம்பித்து இப்போ நடந்து கொண்டு இருக்கிறது. எவ்ரி ஏகாதசிக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஏகாதசி அன்னைக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமம் பஜன் முடிஞ்சு அன்னதானம், வரவாளுக்கு அன்னதானம் கைங்கரியம் நடந்துட்டு இருக்கு. இந்த கும்பாபிஷேக பணிகள்லாம் முடிஞ்சு கும்பாபிஷேகம் ஆனதுக்கப்புறம் நார்மல் கோயிலுக்கு உண்டான ஆகம விதிப்படி என்ன டைமிங் இருக்கோ அதை வந்து நம்ம பேசி கலந்து பேசி முடிவு பண்ணலான்னு இருக்கா. இந்த கோயிலுக்கு ஈரோட்டிலிருந்து கரூர் போகிற வழியில் சோலார் தாண்டி ஒரு ஏழு கிலோமீட்டரில் ஆர்டி நேஷனல் காலேஜ்னு சொல்லிட்டு ஒரு நேஷனல் காலேஜ் ஒன்று இருக்குது. அதை ஒட்டி ஒரு லெஃப்டில் எடுத்தேன்னாக்கா ஒரு ஒன் ஒன் கிலோமீட்டரில் காவேரி ஆற்று படுகையில் இந்த கோயில் அமைந்திருக்கு. நம்ம அம்மா ஒரு முப்பத்தி ஏழு வருஷமாக நம்ம கோயில்களுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா. அவர் அவருடைய ஆத்துக்காரர் ரெண்டு பேரும் சேர்ந்துண்டு இந்த கோயிலுக்கு எல்லா விதமான பணிவிடைகளும் சுத்தம் பண்ணுறதுலேருந்து பாத்திரம் எடுத்து வைக்கிறதுலேருந்து சுவாமிக்கு அந்த அம்மா கையால் எல்லா விதமான கைங்கரியங்களையும் பண்ணிட்டு இருக்கா. அப்பேற்பட்ட உயர்ந்த உள்ளம். அதே மாதிரி இந்த கோயிலில் ஒரு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னாக்க, இந்த இலுப்ப மரம் ஸ்தல விருட்சமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்களுக்கு பழமையான மரம் அப்படிங்கிறா. ஸோ இதை வந்து இந்த மரத்தை பார்த்தேன்னாக்க என்டையர் கோயிலுக்கும் ஒரு கொடை மாதிரி இருக்குது. எவ்வளவு வெயில் வெளியில் வந்து நாற்பது டிகிரி போனால் கூட உள்ள மகாமண்டபத்தில் வந்து உட்கார்றவா சொல்லுவா, ஏசி போட்டிருக்கலான்னு கேட்பா. அந்த அளவுக்கு ஒரு இருபத்தி ஆறு டிகிரி இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸ் தான் வந்து இங்கே உள்ள வந்து மெயின்டைன் பண்ணுறது. அதுக்கு காரணம் இந்த இலுப்ப மரம். ரெண்டாவது வந்து காவேரியை பார்த்துட்டே இருக்கார் சுவாமி. உள்ளே வந்தோடனே துவஜஸ்தம்பம் இருக்கிறது. அந்த துவஜஸ்தம்பத்திலே கருடாழ்வார் சுவாமியை பார்த்து தியானம் பண்ணிட்டு இருக்கார். கிழக்க பார்த்து அனுமார் இருக்கார். சங்கு சக்கரம் இரண்டு பக்கமும் சுவாமிக்கு தியானம் பண்ணிட்டு இருக்கு. அப்படி சுற்றி வந்தேன்னா சீதா லக்ஷ்மணர் சமேத ராமச்சந்திர மகாபிரபு வரங்களை கொடுப்பதற்காக அருமையாக வந்து அருள்பாலிச்சுட்டு இருக்கார். அதாவது ராமர்னு சொன்னாலே நமக்கு ஒரு மனசுல ஒரு சந்தோஷம் வரும். ஏன் அப்படின்னா ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காகவே அவதாரம் எடுத்த அவதாரம் சுவாமி பெருமாள் எடுத்த அவதாரம் ராமாவதாரம். தசாவதாரத்துல இரண்டு அவதாரங்கள் சிறப்பு வாய்ந்தது. ஒன்று ராமாவதாரம், இன்னொன்று கிருஷ்ணாவதாரம். சுவாமி எப்படிலாம் இருப்பாருங்கிறதுக்கு உதாரணம் கிருஷ்ணன். ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு அவதாரம் ராமாவதாரம். ராமர் தன்னுடைய தாய் மற்றும் தாரத்தை தவிர வேற எந்த ஒரு பெண்ணையும் தலை நிமிர்ந்து பார்த்ததில்லையாம். அந்த அளவுக்கு ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்ந்து ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும், எப்படி சுய ஒழுக்கத்தோடு சிசிடிவி பத்து கேமரா வச்சுட்டு நான் நல்லவனா இருக்கிறது பெருசு இல்லை.
எல்லா விதமான ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தும் எந்த தவறும் செய்யாமல் இருக்கிறவன் தான் உத்தமன். ஸோ அப்பேற்பட்ட ராமபிரான் தன்னுடைய சகோதரனான லக்ஷ்மணனோட சீதாதேவியோட வரங்களை அள்ளித் தருவதற்காக அமைந்திருக்கார். அவருக்கு தனி சன்னதி. அப்படி சுற்றி வந்தேன்னாக்க துளசி தேவி, என்மூலே சர்வ தீர்த்தானி என்மத்தியே சர்வ தேவதா எதக்ரே சர்வ வேதாஸ்த துளசீதம் நமாம்யகம். ஒரு மகாலட்சுமிக்கு ஈக்குவலாக அவருக்கு துளசி தேவிக்கு வந்து சுவாமி வந்து மாரில் இடம் கொடுக்குறார். அந்த துளசிக்கு தனி மாடம் இருக்குது. அதற்கு கீழே ஒரு நாகம், நாகதேவர் பிரதிஷ்டை பண்ணியிருக்கு. அதை சுற்றி வந்தேன்னாக்க வீர ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் பிரபு மகாபிரபு இல்லை அப்படின்னாக்க ராமாயணம்ங்கிற ஒரு கதையே இல்லை, அப்படிதான் சொல்லணும். ஏன் அப்படின்னாக்க ராமபிரான் அவதரிக்க போறார்னு சொல்லிட்டு ஈஸ்வரன் ராமனுக்கு பணிவிடை செய்வதற்காக அனுமாரா அவதரித்ததா சொல்லுவா. இந்த ராம் அந்த ஈஸ்வரனுடைய அவதாரம் தான் ஆஞ்சநேயர். அப்பேற்பட்ட பணிவிடையை பண்ணியிருக்கார். ஒரு பக்தன் தன்னுடைய தலைவனுக்கு எப்படி பணிவிடை செய்யணும் என்பதற்கு ஒரு அடையாளம் ஆஞ்சநேயர். அப்பேற்பட்ட வீர ஆஞ்சநேயர் நம்மளுடைய ராமரை நேராக பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கார். அதற்கப்புறம் பார்த்தேன்னாக்க நந்தவனம். பெருமாள் கோயிலில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்க நந்தவனம். ஏன் அப்படின்னா அந்த பெருமாள் அப்பப்போ நடந்து அந்த காற்று வாங்கி சுகந்தமான மலர்கள், கனிகள் இதெல்லாம் வந்து பார்த்து சந்தோஷப்பட்டு இந்த மண்ணில் இதெல்லாம் செழிப்பாக இருக்கு, நம்ம மக்களும் சந்தோஷமா இருப்பான்னு சொல்லி அவரும் சந்தோஷப்படுவாராமா. ஸோ அப்பேற்பட்ட பெருமாளுக்காக ஒரு அருமையான நந்தவனம் இருக்கு. ஃபர்தராக வந்து இந்த கும்பாபிஷேகத்தை ஒட்டி ஒரு சில மாற்றங்கள், இந்த புதிதான கட்டிடங்கள்லாம் வரப்போகிறது. பக்தாலெல்லாம் அதில் கைங்கரியத்தில் கலந்துக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். அதாவது சுவாமி நம்மளுடைய பெருமாளுக்கு வந்து ரெண்டு துவாரபாலகர்கள், ஜெயன் விஜயன். நம்ம கோயிலில் வந்து இந்த ஜெயன் விஜயனை பார்த்தாலே யாருக்கும் பெருமாளை பார்க்கணுன்ற ஒரு இது வந்து வராது. ஏன் அப்படின்னு கேட்டாக்க இவாளே அவ்வளோ அழகு. அதாவது ஜெயன் விஜயன் யாருன்னு கேட்டால் பெருமாளுடைய காவலர்கள், துவாரபாலகர்கள். பெருமாளுக்கு அவரை பார்க்கணும் அப்படின்னா ஜெயன் விஜயன் உத்தரவு கொடுத்தாதான் பெருமாளை நம்மளால பார்க்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு செக்யூரிட்டி கார்ட்ஸ் இங்கிலீஷில் சொல்லணும்னா. நேராக பெருமாளுக்கு நேராக கருடாழ்வார். கருடாழ்வார் வந்து கோச்சிண்டாராம் பெருமாள் மேலே, சுவாமி நீங்கள் நரசிம்ம அவதாரத்தும் போது என்னை மறந்துட்டேல் பார்த்தேலா, நீங்கள் மாட்டு டக்குன்னு ஓடி போயிட்டேலே, என்னை விட்டுட்டேலே, நீ கருடாழ்வார் இல்லாமல் பெருமாள் எங்கேயும் விஜயம் கிடையாது, ஆனால் நரசிம்ம அவதாரத்தில் விட்டுட்டு போயிட்டாருன்னு ரொம்ப வருத்தமாக கருடாழ்வாருக்கு. அந்த கருடனுடைய ஆதங்கத்தை தீர்ப்பதற்காக அந்திலி அப்படிங்கிற ஒரு இடத்துல திருக்கோயிலூர் பக்கத்துல கருடாழ்வார் மேல நரசிம்ம மூர்த்தியா அவதாரம் கொடுத்தார். அப்பேற்பட்ட பெருமாள் நம்மளுடைய பக்தர்களுக்கு எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் கண்ணும் கருத்துமா இருக்கார். நம்மாழ்வார், அந்த பக்கம் ராமானுஜர், மகாபெரியவாலாம் இருக்கா. ஸோ குருநாதர் இருக்கார். உள்ளுக்குள்ள பார்த்தேன்னாக்க அர்த்த மண்டபத்தில் காளிங்க நர்த்தனம், அஞ்சு தலை பாம்பு மேலே கிருஷ்ணன் வந்து ஆடி காட்டினது. இந்த பெருமாள்கிட்ட வந்து ஒரு சமீபத்தில் ஒரு மூணு மாசமாக நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னாக்க, ஒரு நாள் பூஜை பண்ணும்போது அந்த பெருமாள் நமக்கு சொல்கிற மாதிரி ஒரு உணர்வு என்ன அப்படின்னா, எண்ணெய் காப்பு போட்டு வேண்டிக்க சொல்லு, நினைக்கிறத நடத்தி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறார். அவர் சொல்கிறது கா எதேச்சியாக நம்ம மனசில் பட்டது. வெளியில் வந்தோம். வந்தால் ஒருத்தர் வந்து பையனுக்கு ஒரு நாலு வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம், பொண்ணு கிடைக்கல, அதாவது ஜாதகம் வருது, எதுவும் வந்து மேட்ச் ஆக மாட்டேங்கிறது, இல்லை அவள் பதில் சொல்ல மாட்டேங்கிறா, இந்த மாதிரியான தடங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவளுடைய வேதனையை வெளிப்படுத்தினா. அவளுக்கு தான் முதல் முதல்ல வந்து இந்த விஷயத்த சொன்னேன். சுவாமிக்கு நீங்கள் வந்து எண்ணெய் காப்பு போட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிங்கோ, கல்யாணம் நல்லபடியாக உங்களுக்கு எல்லாம் அமை அமையும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தம்பதி சமேதமாக வந்து சிறப்பான ஒரு அபிஷேகத்தை பண்ணி பெருமாளுக்கு ஒரு உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சிடுங்கன்னு சொன்னேன். இது வந்து உண்மையான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, லைவ் எக்ஸாம்பிள், மே ஒம்போதாம் தேதி என்னுடைய அருகாமையில் உள்ள ஒரு ஒரு ஃபேமிலிக்கு சொன்ன விஷயம் அது. ஜூன் ஆறு சென்னையில் வந்து பாக்குவத்தில் மாற்றிட்டு வந்துட்டா. ஜூலை பதிமூணு நிச்சயதார்த்தம் நம்ம ஈரோட்டில் கணேஷ் கௌரி மஹாலில். அவளுக்கு பெருமாளுடைய ரெண்டு மாலை எடுத்துன்னு போய் அவளுக்கு பிரசாதம் கொடுத்துட்டு வந்தேன். அவளுக்கும் அவ்வளவு திருப்தியாக இருந்தது. இன்னொரு விஷயம் வந்து, ஒரு நாலு அஞ்சு வருஷமாக கிட்டத்தட்ட பையன் வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்காமல் இருந்தா அப்படியாமா, மனசு மாறல. பையனுக்கு முப்பத்தி ரெண்டு வயசாகிடுத்து. பையன் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், சிஏ முடிச்சிருக்காரு. பையன் ஆனால் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லிட்டு அவள் அம்மா வந்து வெளிப்படுத்தின விஷயத்த அவளுக்கும் இதே மாதிரியான எண்ணெய் காப்பு போட்டு வேண்டிங்கன்னு. இப்போ அந்த பையனுக்கும் மனசு மாறி அந்த பையனே இப்போ பொண்ணு பாருன்னு சொல்லி இதெல்லாம் பெருமாள் வந்து நடத்தி கொடுக்குறார். இப்போ அந்த பொண்ணும் வந்து ஃபிக்ஸ் பண்ணி பூனேல வந்து கல்யாணம் வச்சிருக்கா. நெக்ஸ்ட் மந்த்து ஆகஸ்டில் கல்யாணம் வச்சிருக்கா பூனேல. இதெல்லாம் மூணு மாசத்துல நடந்த விஷயங்கள். அதுக்கப்புறம் கடன் தொல்லை, இஎம்ஐ நிறையா வாங்கிட்டேன் சுவாமி, வீடு கட்டிட்டேன், வாகனம் வாங்கிட்டேன், அதுக்கு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா போச்சு, வீட்டுக்கு ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா எல்லாம் இஎம்ஐ சேர்ந்துடுத்து. அதனால் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் வந்து அடிஷ்னல் வருமானம் எதுவும் இல்லை, வர வருமானத்தை வச்சு ஓட்ட வேண்டியதாக இருக்குது. நாற்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறான் பையன், அதில் கஷ்டப்படுற வேண்டியதாக இருக்குது. அம்மா வந்து சமையல் வேலைக்கு போயின்னு இருக்கா. ஸோ நான் வந்து வர வருமானத்தை வச்சு ஓட்டின்னு இருக்கேன் சுவாமின்னு வேணும்னா. இது ஒரு பன்னிரெண்டு நாளில் நடந்த விஷயம். நடந்து கரெக்டாக பன்னிரெண்டாவது நாள் அவளே வந்து சுவாமி அடிஷ்னல் வருமானத்துக்கு சுவாமி காட்டிட்டார். அவள் கம்பெனியில் ஒன்று, அவள் கம்பெனியில் ப்ரொமோஷன் கிடச்சிடுத்து, அதே கம்பெனியில் ஒய்ஃபுக்கு வேலை கொடுத்துட்டா அப்படின்னு ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயத்த அவளே வந்து சொன்னா. இந்த கல்யாணத்துக்கு கண் கூட நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா இந்த கலியுகத்தில் இப்போ அட் ப்ரெசன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ராப்ளம் மேரேஜ். அதனால் லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, ஒன்று கல்யாணம் பண்ணி நம்மளால் குடும்பம் நடத்த முடியுங்கிற கூடிய ஒரு கான்ஃபிடென்ஸை மனசில் கொடுக்குறார் பையனுக்கு. பொண்ணுக்கு நம்ம வந்து எப்பேற்பட்ட சவால்கள், சேலஞ்சஸ் வந்தாலும் குடும்பத்தில் நம்மளால் எது எது எதிர்த்து நம்மளை அந்த சேலஞ்சஸ் எல்லாம் வந்து வெல்ல முடியும் அப்படிங்கக்கூடிய மனநிலையை. ஏன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இப்போ குறைஞ்சுட்டே வர்றதுனால அந்த விஷயங்களெல்லாம் அனுசரித்து போகிறது எப்படிங்கிறத பெருமாளே டைரெக்டாக நம்ம வந்து நடுவில் இன்ஸ்ட்ருமெண்ட் தான், நம்ம வந்து ஜஸ்ட்டு காட்டுறோம், இதான் இவர் தான்ப்பா பெருமாள் போய் கேட்டுக்கப்பா அப்படின்னு. வர வர பக்தாலெல்லாம் உரிமையோடு அவரை உட்காந்து நிம்மதியாக ஒரு பத்து கேள்வி கேட்குறா. அத்தனை கேள்விக்கும் அசராமல் அவர் பதில் கொடுக்குறார். இதெல்லாம் கண் கூட நடக்கிறது பார்க்குறோம். ராதே கிருஷ்ணா. ஒரு சின்ன ஒரு பாடல் கம்பராமாயணத்தில் கடைசி பாடல். அந்த ஒரு பாடலை வந்து நல்ல மனசில் ஒரு உண்மையான ஒரு பக்தியோட நம்பிக்கையோட ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து காத்தால டெய்லி பாராயணம் பண்ணுங்க. ஒரு சின்ன பாடல் தான், எட்டு வரி பாடல் தான். அந்த பாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய சக்திங்கிறது அபரிவிதமானது. ஏன்னா ராமரை விட ராம நாமத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு அப்படின்னு பெரியவாலாம் சொல்லியிருக்கா. அந்த பாடலை சொல்கிறேன். நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடு இயல் வழியதாகும், வேரியம் கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீறுபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோள்வழி கூறுவோர்க்கே. இவ்வளோதான், எட்டே வரி தான். Channel wedding talks with L V R அப்படிங்கிற சேனல் சமீபத்தில் தெரிய வந்தது. இந்த திருமணம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு டாஸ்காக வந்து மாறிண்டு வருது கலியுகத்தில். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை வந்து அழகாக தெளிவாக வந்து எடுத்துன்னு வராங்க. பெரிய பெரிய வல்லுநர்கள்லாம் சந்தித்து அவங்கள்ட்டேருந்து உள்ள கருத்துக்களை எல்லா மக்களுக்கும் கொண்டு கொண்டு போய் சேர்க்குறாங்க. மேன்மேலும் சிறப்பாக வரணும்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ராதே கிருஷ்ணா.